வணக்கம் TN squad, Ooty episode 4 வீடியோக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஊட்டியில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான ஹில் ரூட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சருக்கு பேர் போனவர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா த்ரில்லிங்க்கு பேர் போனவர். இவங்க ரெண்டு பேரையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே வீடியோவில் கவர் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெண்டு ரூட்டில் ஒரு ரூட் பார்த்தீங்கன்னா எனக்கும் புதுசு தான். அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணி வாங்க. அந்த ரூட்டில் என்னென்ன நம்மளுக்காக காத்துட்ருக்கு அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு 3 எபிசோட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது யாராவது பார்க்கலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காம போய் செக் பண்ணிடுங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப முக்கியமான ரூட்டில் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஊட்டி, முதுமலை, மசினகுடி எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு டே 3 நைட் பார்த்தீங்கன்னா மசினகுடியில் ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில் செக் அவுட் பண்ணிட்டு டுவோர்ட்ஸ் ஊட்டி கிளம்பிட்டோம். ஊட்டி ரீச் ஆகிறது பார்த்தீங்கன்னா முதுமலையிலேருந்து ரெண்டு ரூட் இருக்குங்க. ஒன்று நீங்கள் கூடலூர் போய் ரீச் ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து மசினகுடி கல்லட்டி ரூட் வழியாக நீங்கள் ஊட்டி போய் ரீச் ஆகலாம். கூடலூர் ரூட்டில் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு டேஞ்சர் அப்படிங்கிறது இருக்காது. பட் இந்த கல்லட்டி ரூட் பார்த்தீங்கன்னா உங்களோட டிரைவிங் ஸ்கில்ல டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே இருக்க ரூட் எல்லாமே ரொம்பவே ஒரு அட்வென்ச்சரான ரூட்டு. இந்த ரூட்டை ட்ராவல் பண்ண முக்கால்வாசி பேருக்கு தெரியும். கீழேருந்து மேலே ஊட்டிக்கு போகணும் அப்படின்னாலும் உங்கள் காரோ இல்லை உங்கள் பைக்கோ பார்த்தீங்கன்னா திணறிடும் மேலே ஏறுறதுக்கு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கும். முதுமலை டு ஊட்டி இந்த கல்லட்டி ரூட் டோட்டல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 46 கிலோமீட்டர்ஸ் பக்கம் வருது. நீங்கள் முதுமலையிலேருந்து கிளம்புனீங்க அப்படின்னா வந்து தெப்பக்காடு, மசினகுடி, மாவனல்லா, அதுக்கப்புறம் கல்லட்டி, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஊட்டி ரீச் பண்ணுவீங்க. இந்த கல்லட்டி ரூட்டில் மொத்தம் 36 கொண்டை ஊசி வளைவு இருக்குது. அந்த 36 கொண்டை ஊசி வளைவும் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து டேர்ன் ஆகிட்டே இருக்கும். இந்த கல்லட்டி ரூட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ரொம்ப ஷார்ட்டஸ்டான ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகா சைட்லேருந்து ஊட்டி வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டு. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் வெஹிக்கிள் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த ரூட்டில். அதாவது நீங்கள் மேலே இருந்து கீழே வரலாம், கீழே இருந்து மேலே போகலாம். பட் மக்களோட போக்குவரத்து அதிகமாக அதிகமாக அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சிடென்ட்ஸும் நிறைய ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அதனாலே பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டை வந்து இந்த ரூட்டில் ஊட்டியிலேருந்து கீழே இறங்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 32 ஹேர்பின் பெண்டும் ஃப்ரீக்வெண்ட்டாக வரும், அதே மாதிரி ரொம்ப ஸ்டீப்பாக வரும். ஸோ நம்ம காரை ஓட்டுறப்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு அந்த டிஸ்க் பேட்ஸ் வந்து ஓவர் ஹீட் ஆகிட்டு ஒரு கட்டத்தில் நீங்கள் டிஸ்க், அதாவது நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணாலுமே உங்களுக்கு பிரேக் அப்ளை ஆகாது. ஒன்ஸ் வெஹிக்கிளோட பிரேக் இந்த மாதிரி ஹார்ட் ஆக ஆரம்பிச்சதுமே நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து மலையிலேயோ இல்லை மலையோட பள்ளத்தாக்குலையோ பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து கவுத்துருவாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆக்சிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு நடந்திருக்கு. ஸோ இந்த ஆக்சிடென்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேஜராக ஊட்டி சுற்றி பார்க்க வரக்கூடிய டூரிஸ்டோட வண்டிங்க தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகிறது தெரிஞ்சிருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து ஊட்டியிலேருந்து நீங்கள் கர்நாடகா போகணும், அப்படி இல்லை ஊட்டிலேருந்து நீங்கள் மசினகுடி வரணும் அப்படின்னா நீங்கள் கூடலூர் வந்து தான் வரணும். ஸோ இந்த ரூட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ட்டு. கூடலூர் ரூட் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். பட் வேறு வழி கிடையாது. சேஃப்டி பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா இந்த ரோடை வந்து ஊட்டிலேருந்து கீழே வரத்துக்கு டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மேலேருந்து கீழே வரப்ப இந்த பிரேக் ஃபெயிலியரால் இந்த பிரச்சனை வருது. ஓகே, கீழேருந்து மேலே போகிறப்ப என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது நம்ம சரியாக கவனிக்காத கார் இல்லை வேன் இல்லை பஸ் எதாவது வேணா இருக்கட்டும், ஸோ இன்ஜினை கூலன் பண்ணக்கூடிய கூலிங் ப்ராசஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் கீழேருந்து மேலே போகிறப்ப உங்களோட காரோ பஸ்ஸோ பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போக போகிறது கிடையாது. அதனால் மேலே வண்டி ஏறப்ப ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டப்பட்டு தான் மேலே ஏற போகுது. அந்த டைமில் அந்த இன்ஜினுக்கு தேவையான ப்ராப்பரான கூலிங் சிஸ்டம் ஒர்க் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆகிட்டு பர்ன் ஆகிறதுக்கோ இல்லை பிரேக் டவுன் ஆகிறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்குது. கீழே இருந்து மேலே போகிறதுக்கும் ரிஸ்க் அதிகமாக தான் இருக்குது, மேலே இருந்து கீழே வரதுக்கும் ரிஸ்க் இருக்குது. டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து ரொம்பவே அட்வென்ச்சரான ரூட்டு. ஏன் ப்ரோ நான் இப்போ வந்து இந்த ரோட்டை நான் மேலேருந்து கீழே வர ஆசைப்படுறேன், என்னால் ட்ராவல் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வழி இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பக்கூடிய மசனகுடி பஸ்ஸில் நீங்கள் ஏறுறீங்க அப்படின்னா வந்து அவங்க அந்த ரூட்டில் தான் வந்து உங்களுக்கு கீழே கொண்டு வருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா லோக்கலில் இருக்க ஜீப் ரெண்ட்டுக்கு நீங்கள் எடுத்து அவங்க கூட நீங்கள் ட்ராவல் பண்ணி வரலாம். ஊட்டியில் இருக்கக்கூடிய லோக்கல் வண்டிங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து மேலேருந்து கீழே இறங்கக்கூடிய ஆக்சஸ் இருக்குது. என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரே ஒரு வாட்டி மட்டும் இந்த ரூட்டில் மேலேருந்து கீழே இறங்கியிருக்கேன் டூ வீலரில். அது எப்படின்னா ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி எங்களை செக் போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பட்டு நாங்கள் கூகுள் மேப்பில் நம்ம நார்மலாக பண்ணுறது தானே, கூகுள் மேப்பில் பார்த்து வேறு ஏதாவது ஷார்ட் ரூட் இருக்கா இந்த ரோட்டில் கனெக்ட் ஆகுறதுன்னு பார்த்துட்டு நாங்களும் அதே மாதிரியே வந்து இந்த கல்லட்டி ரூட்டில் ஜாயின் ஆகி ஃபுல்லாக கீழே இறங்கிட்டோம். பட் இப்போ நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் சென்டராக பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டை தாண்டிட்டோம் அப்படின்னா வந்து எந்த ரோடுமே கிடையாது, அதாவது இந்த ரோட்டில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் எப்படி தான் கூகுள் மேப்பை பார்த்து போனாலும் அந்த செக் போஸ்ட்டில் உங்களை லாக் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஹேர்பின் பென்ஸே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி கூகுள் மேப்பில் ஷார்ட் ரூட் கண்டுபிடிச்சி போகிற ஐடியாவும் யாராவது வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை மறந்துடுங்க. பட் எப்படியோ நாங்கள் போகிறப்ப அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சி நான் போகிறதுக்கு. ஒன்ஸ் நீங்கள் இந்த ரோடு ஏற ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 10 ஹேர்பின் பென்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்காது. லைக்னா இவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக இருக்காது. நீங்கள் ஒன்ஸ் அந்த 10 ஹேர்பின் பென்ஸை கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரோடு என்னமோ பார்க்க நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் கீரை போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்துனா தான் கார் மேலே ஏறும். அது ஈவன் டீசலாக இருக்கட்டும் பெட்ரோலாக இருக்கட்டும். அவன் தான் போட்டான் எங்கே போர்டு.
ஹாரன் அடிக்கிறேனே மானங்கட்ட நாய்களா.
ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் கண்டிப்பாக ஏறும். காராக இருந்தாலும் பைக்காக இருந்தாலும் சரி. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட டிரைவிங் ஸ்கில்லை காமிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரோடு கிட்ட போங்க, சேஃபாக போங்க, சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள்.
காரோட ரேடியேட்டர் ஃபேன் பாருங்க எப்படி ஓடுது. ஏன்னா மேலே ஏறி வரப்ப இந்த எக்யூப்மெண்ட் வந்து பக்கவாக இருக்கணும் காரை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா இன்ஜின் ஏதாவது சீஸ் ஆயிரும், ஏதாவது ஃபால்ட் ஆயிரும். ஸோ தெரியுதா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இது வந்து 17வது ஏர்பின். மொத்தம் 36 ஏர்பின் பெண்ட் இருக்குல்ல, அதில் வந்து 17th hairpin bend இது. ஏன்னா சாணி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க வர வழியில்.
பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஏரியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்லட்டி செக் போஸ்ட்டாக தாண்டி வந்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஊட்டி கிட்ட வரப்போ இந்த லொக்கேஷன் வரும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலான டெரைன் மாதிரி தான் தெரியும். பட் நீங்கள் வண்டி ஓட்டுறப்ப தான் தெரியும் இந்த ரோடு எவ்வளோ ஒரு ஏத்தமான பிளேஸ் அப்படின்னு. எல்லா ஏர்பின் பெண்ட்லையும் ஏத்தம் பார்த்தீங்கன்னா ஏறிட்டு டக்குன்னு ஒரு நார்மல் பிளேஸ் ஒன்று வரும். பட் இந்த ஸ்டெச் மட்டும் ஏறிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். இந்த ரூட்டில் நீங்கள் போனீங்கன்னா இந்த இடத்த டிரைவ் பண்ணிட்டு முடிஞ்சால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள் இந்த பிளேஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்டுக்கு ரீச் ஆயிரும். இந்த செக் போஸ்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா உங்களை டைவர்ட் பண்ணி விடுவாங்க. நாங்கள் வந்த நேரமும் என்னமோ தெரியல, ஊட்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மழை, மிஸ்ட்டு, காற்று இந்த மாதிரி தான் இருந்துச்சு சுச்சுவேஷன் எல்லாமே. நாங்கள் திரும்ப ஊட்டிக்கு வந்த காரணம் என்ன தெரியுமா? முள்ளி ரூட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரே மைண்ட் செட்டில் தான் நாங்கள் வந்தது. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா டீ ஃபேக்ட்ரி போயிட்டு சாக்லேட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்புறம் டீ பவுடர்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் முள்ளிகெத்தை ரூட்டுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண கிளம்பியாச்சு. போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரியான ரூட்டுங்க உண்மையாகவே. இந்த ஹில் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மழை பெய்கிற டைமில் போகணுன்னா வந்து அதுவே ஒரு சொர்க்கம் மாதிரி தான் இருக்கும். இந்த ரூட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து கிண்ணக்கொரை போகிற ரூட்லேயே தான் போயிட்டுருக்கோம். அது போய் ஒரு இடத்துல டைவர்ட் ஆகி நம்ம ரைட்டில் போயிடும். கிண்ணக்கொரைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிடுற ரூட்டு. காலையிலேருந்து யாரும் சாப்பிடாதனால ரொம்ப பசி எடுத்துருச்சு. நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா சரி ஓகே இப்பி நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அட்டி போட்டோம்.
நம்ம தண்ணி ஊற்றுவாங்க.
ஏய், இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்டா.
ஆனா நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதுல ஊற்றி
ஏதாவது பிரச்சனை வேண்டாம் குடுறா.
ஏய் லென்ஸில் குத்திர போகிறேன்.
ஏய், தண்ணி போதுமாடா?
தண்ணி போதுமா?
டேய் லென்ஸில் குத்திர போறா.
இல்ல, உன் குண்டூர்ல போட்டுருவோம் லைட்டா. அவ்வளவுதான்.
டேய் கீழே என்கிட்ட குடுறான்னு.
சாரா சாரா சாரா, நான் கவனிக்கலடா.
ஏய் இயற்கைக்கு எதிரானவன்டா இவன். பாதி மசாலா கீழே போட்டான் அந்த பக்கம் பாரு.
இது ஒரே ஒரு துளி.
ஏய், எச்ச வேற துப்புறேன் அதுலயே. இப்ப தூணு துப்புடியா இல்லையா?
தூரு துப்புடாடா உள்ள.
தூணு துப்புட இந்த பாரு, ஏதோ பறந்தா தூ அப்படின்னு நான் நல்லா கவனிச்சேன்.
ஒரே துளிடா.
வீடியோல ரெக்கார்ட் ஆயிருங்க மச்சான். இது நீ வீடியோ எடுக்கிற.
ஏய், நீ ரீகா போற.
அவன் அது போட்டோன்னே தூ அப்படின்னு ஒரு சவுண்ட் வரும். நான் அவன் சொன்னு சொல்றேன்.
மேகியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்புறப்போ மணி ஒரு 11 மணிக்கிட்ட இருக்கும். அது 11 மணி மாதிரியா இருக்குது. நீங்களே பாருங்கள் விஷுவல்ஸ் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து கார் ஓட்டி. இந்த ஊட்டி டு முள்ளி ரீச் பண்ணுறதுக்கு நிறைய வந்து ரூட்ஸ் இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்பில் வந்து நீங்கள் இருக்க லொக்கேஷன் வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக டைவர்ட் பண்ணிடும். நாங்கள் எந்த லொக்கேஷன்லேருந்து இந்த முள்ளி ரீச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டோட்டலாக ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் பக்கம் காமிச்சது. இந்த ரூட்டில் டோட்டலாக வந்து 43 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. அந்த ஹேர்பின் பெண்ட் வந்து கல்லட்டி ரூட்டை விட ரொம்பவே ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹேர்பின் பெண்ட் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கூகுள் மேப்பில் செக் பண்ணிங்கன்னாவே தெரியும் அந்த ரூட் எப்படி இருக்குது அப்படின்னு. அப்படியே அப்படியே குழந்தைங்க பென்சில் வச்சு கிறுக்கும்ல, அந்த மாதிரி கிறுக்குன மாதிரி இருக்கும் அந்த ரோடு. எனக்கும் இந்த ரோடு ஃபர்ஸ்ட் டைம். இந்த ரூட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் போகணும் அப்படின்னா கீழே இருந்து இந்த ரூட்டில் ஊட்டி ரீச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களை அலோவ் பண்ணவே மாட்டாங்க. இந்த ரூட் டோட்டலாகவே எதுக்கு போட்டதுன்னா முள்ளிக்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பவர் பிளான்ட் இருக்குது. ஸோ அந்த பவர் பிளான்ட்டுக்கு தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு போகிறதுக்காகவும் இந்த காட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வாழ்றாங்க, அவங்களுக்காக மட்டும்தான் இந்த ரோடு போட்டது. நம்ம நார்மலான பீப்புள் இந்த ரோட்டில் போனோம் அப்படின்னா வந்து 90% அலோவ் பண்ண மாட்டாங்க. கீழே இருந்து நீங்கள் மேலே போனீங்க அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் லோக்கலாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கீழே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ கேரளா சைட்லேருந்து வரவங்க நிறைய பேர் இந்த ரூட்லேருந்து மேலே ஊட்டிக்கு ரீச் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்க. பட் மோஸ்ட்டாக வந்து அவங்க அலோவ் பண்ணுறது கிடையாது. பட் இதுக்கு ஒரு வழி இருக்குது. என்னென்னா நீங்கள் ஊட்டிலேருந்து வேணால் கீழே இறங்கி வரலாம். அதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் பெருசாக கிடையாது. நாங்கள் போன வரைக்கும் அதை பிளான் பண்ணி தான் நாங்கள் மேலேருந்து டுவர்ட்ஸ் முள்ளி போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம்.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கெத்தை ரூட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே அந்த கெத்தை பார்த்தீங்கன்னா வந்து 35 கிலோமீட்டர் இருக்குது. எப்படி இருக்க போகணும்னு எனக்கு தெரில. பயங்கர எக்ஸைட்டாக இருக்குது. கிளைமேட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நேற்றெல்லாம் இப்படி இல்லையாம்மா ஊட்டியில் கிளைமேட்டு ஓரளவுக்கு நல்லா வெயிலாக தான் இருந்துச்சு போல். என்னன்னு தெரில, சரியான வெயில். பேக்ரவுண்டில் எதுவுமே தெரில, ஃபுல்லாக மிஸ்ட்டாக இருக்குது. போக போகிற ரூட் எப்படி இருக்குன்னு தெரில. ஏதாவது தெரியுதா உங்களுக்கு? சரியான மிஸ்ட்டுங்க. இது ஆக்சுவலாக மிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களா இல்லை க்ளவுட்ஸ்ன்னு சொல்லுவாங்களா எனக்கு தெரியல. நிறைய பேர் ஃபாகுன்றாங்க, ஒருத்தவங்க மிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன பிரேக்கு. நான் மோஸ்ட்டாக வாய்ஸ் ஓவர் தாங்க கொடுத்துருப்பேன். ஏன்னா வந்து வீடியோ எடுக்கும்போது பேச முடியல. நம்ம பசங்களாக போகிறப்ப எப்படி பேசணும்னு தெரியும்ல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஆடியோவில் கேப்சர் ஆகுது. அதனால் மோஸ்ட்டாக வாய்ஸ் ஓவர் தான். பட் டீட்டெயில்டாக கொடுத்துருப்பேன் ஒவ்வொன்றும். கண்டினியூஸாக பாருங்கள். மொத்தம் ஒரு 3 to 4 episode வரும் இந்த ஊட்டி சீரியஸு. இப்போ வந்து பிரேக்கை முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். இதுக்கப்புறம் நான் ட்ரைவ் பண்ண போகிறேன். இவ்வளோ ஃப்ரெண்ட் ட்ரைவ் பண்ணிட்டு வந்திருந்தான். காலையிலே மேகி சமைச்சு சாப்பிட்டாச்சு. இது அடுத்த பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே நார்மல் டயரின்னு போயிட்டு சிக்கன் வாங்கி மீல்ஸ் மாதிரி செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது. வெயிட் பண்ணி பாருங்கள், சரியா? இப்படி செய்யறதுக்கு எப்படியும் ஒரு 2-3 மணி ஆயிரும். இங்கேருந்து கீழே போகிறதுக்கே கண்டிப்பாக 2 to 3 hours ஆயிரும்ல. ஸோ அது இறங்கின உடனே சிக்கன் வாங்கி நம்ம கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட வேண்டியதான் மதியம் லஞ்சு. ஓகே, நான் போய் காரை ட்ரைவ் பண்ணுறேன். வாங்க கிளம்பலாம்.
இந்த ரோட்டில் டேஞ்சர் இல்லையாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரோட்லேயும் டேஞ்சர் இருக்குது. என்ன அப்படின்னா வந்து வைல்ட் எலிஃபென்ட்ஸ். ரொம்பவே எலிஃபென்ட்ஸ் அதிகமாக வாழக்கூடிய பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங் தான். எக்கச்சக்கமான யானைகள் வரும். அதுக்கான ப்ரூஃப் என்ன அப்படின்ட்டு இந்த வீடியோலேயே காமிக்கிறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த ரோடோட கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் ரோடு அருமையாக இருக்குங்க. ரோட்டில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பேட்ச் ஹோல்ஸுமே கிடையாது. அதே மாதிரி நாங்கள் போன டைமில் ஹெவியாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு ஊட்டியில் ஃபுல்லாக. அதனாலே பார்த்தீங்கன்னா மழையை சுற்றி எங்கே பார்த்தாலும் மிஸ்டாக கவர் ஆயிருச்சு. நாங்கள் போகிற ரோடு ஃபுல்லாக மிஸ்ட்டு. எங்களுக்கு வந்து அந்த ட்ராவல் பண்ணுறப்ப ஒரு பயமாக வேறு இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா யானை ஃப்ரீக்வெண்ட்டாக ரோட்டில் நிற்கக்கூடிய பிளேசஸ் இது எல்லாமே. நாங்கள் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மதியம் டைமு. பட் அப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஏர்லி மார்னிங்கில் ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. ஒவ்வொரு ஹேர்பின் பெண்டுமே பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து திரும்பிட்டு போனோம். எக்கச்சக்கமான யானை சாணிங்க ரோடு ஃபுல்லாக. அதேமாதிரி ரோடு சைடில் இருக்கக்கூடிய மண்ணை ஃபுல்லாக யானை தந்தத்தை வச்சு குத்துன அடையாளம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேலேருந்து கீழே போகிறதுக்கு எந்த ஒரு செக் போஸ்ட்டுமே இங்கே இன்ன வரைக்கும் அவங்க வைக்கல. இதுக்கப்புறம் விற்பாங்களான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இந்த 43 ஹேர்பின் பெண்டில் ஃபஸ்ட் ஹேர்பின் பெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. அந்த போர்டு கீழே போய் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு போர்டுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இல்லை.
எல்லா போர்டையும் பார்த்தீங்கன்னா யானை போட்டு சாட்சி வச்சிருக்கு. அது ஒன்று தான் ப்ரூஃப், இங்கே எல்லா இடத்துலையுமே யானை வந்து ஹேர்பின் பெண்டில் நிற்கும் அப்படின்றதுக்கு. கொஞ்சம் தூரம் அப்படியே ட்ராவல் ஆகி போகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே க்ளவுட்ஸ் எல்லாம் வந்து கிளியர் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பயமே போச்சு. ஓகே, இதுக்கப்புறம் சப்போஸ் யானை தான் நின்னா கூட நம்ம முன்னாடியே நின்றுக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் போகிறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு சில டூ வீலர்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி மேலே வந்து கீழே இறங்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா கேரளாவோட வண்டி தான். ரெண்டு டூ வீலர் பார்த்தோம், அப்புறம் ஒரு கார் பார்த்தோம். இந்த மலைப்பகுதியிலே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பழங்குடியினர் வந்து வாழ்கிறாங்க. நாங்கள் ஒரு இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து பஸ்ஸில் இருந்து ரெண்டு பேர் இறங்கி வந்து உள்ளே காட்டுக்குள்ளே நடந்து போகிறதுக்கு போகிறாங்க. அப்போ தான் அவங்ககிட்ட பேச்சு கொடுக்குறப்ப தான் தெரியுது இதுக்குள்ளே வந்து ஊர் இருக்குது அப்படிங்கிறது.
இங்கே இருக்க ஒரு போர்டு கூட உருப்படியாக இல்லை, எல்லா ஓடியுமே நசுக்கி உடச்சி போட்டு வச்சிருக்கு. இவ்வளோ சாஞ்சு தான் நிற்குதுங்க. இந்த பக்கத்தில் ஏதோ இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே இங்கேன்னு ஏதோ ஒரு ப்ரைவேட் எஸ்டேட் ஒன்று இருக்குது. என்னன்னு தெரில, ரோடு போகுது.
அப்ப தீபன் சொல்றான் அப்படின்னு கேட்டியா?
ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருந்தது, அதான் நிறுத்தணும். ஸோ சேஃப் தான், ரெண்டு பக்கமும் யானை எதுவும் இல்லை.
தெரியாது, அது திட்டு குதிலாம் தெரியாது.
டேய் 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 வேண்டா
அதான் லூசு குதிரை.
பாருங்க,
அசிங்கமா கேட்பான் ஆகாஷ்.
இல்லை ஏதோ சவுண்டு வருது, ஃபால்ஸு சவுண்டா இல்லை மலையில் காற்று அடிச்சு அப்படி சவுண்டு கேட்குதான்னு தெரியல. பட் அருவி ஓடுற மாதிரி தான் இருக்குது. மேலே போகிற மேலாம் சரியான மிஸ்ட்டு வர வழியில். இங்கே பாருங்க, ஏன்னா சாணி திடீர்னு வெளியே வந்துட்டானா சொல்லி முடிஞ்சிச்சு. எப்படி இருக்குது பாருங்க, பஞ்சு மாதிரி. இதில் தான் இறங்குவான்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் வழித்தடம் மாதிரி தெரியுது. அப்படின்னா அந்த பக்கமாக வருவானுங்க. அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ உச்சியில் ஒரே ஒரு வீடு மட்டும் இருக்குது. அங்கே பாருங்க, எப்படா போகிறீங்க அங்கெல்லாம், எப்படா இடம் வாங்குனீங்க ஒன்றுமே தெரில. ஸ்பாட் செம.
அட்லாஸ்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து பவர் பிளான்ட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். பவர் பிளான்ட் பின்னாடி வந்து நிறைய ஹிஸ்ட்ரிகள், நிறைய படத்தெல்லாம் வந்துருக்கு இந்த பவர் பிளான்ட்டு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து கெத்தை வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு வந்திருக்கும். இந்த ஃபால்ஸை நிறைய பேர் நாங்கள் வீடியோவில் பார்த்துருக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு எங்கிட்ட சேட்டை பண்ணிட்டே இருந்துச்சு. டோரை திறந்து வெளியே வந்தால் எங்கள் பின்னாடியே ஓடி வருது.
அப்படியே உட்காந்துறாங்க. என்னதான் பண்ண ஆள் வந்து உட்காந்தா நம்ம எதனா பண்ண போறோம். ஃபீட்லாம் பண்ண கூடாது. ஆனா ஏ ஹேர் ஸ்டைல் ஒண்ணு மாதிரி இருக்குதுடா லோகேஷ். சத்தியமா நீ இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் கொஞ்ச நாள்ல வச்சு திரும்ப சதர்ல இருக்கும். ஏ சேம் சென்டர்ல வாங்க கொடுத்து ரெண்டு சைடு மூடி.
ஏய் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. எங்கே பாரு.
ஏய் இரு, ஏய் இருப்ப ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஆன்சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர்.
டேய் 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 டேய், உள்ள வந்துச்சுன்னா.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா வந்து குந்தா ஹைட்ரோ பவர் ஹவுஸ் 2, அதாவது மொத்தம் 6 பவர் ஸ்டேஷன் வச்சுருக்காங்க ஊட்டிலேயே. இது வந்து பவர் ஹவுஸ் 2. ஸோ பம்பிங் மூலியமாக பார்த்தீங்கன்னா தண்ணி கொண்டாந்து டர்பைனை சுற்ற வச்சு இதுலேருந்து கரண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பவர் ஹவுஸோட ஹிஸ்ட்ரியை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வந்து இது 1960லேருந்து 1964க்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து சங்கரநாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இந்த பவர் பிளான்ட்டுக்கான தண்ணியெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊட்டியில் லொக்கேட்டாக இருக்கக்கூடிய எமரால்டு லேக்கு, அப்பர் பவானி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி, இந்த மாதிரியான ஏரிகள் இருந்து தான் பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே கொண்டாந்து அந்த டர்பைனை சுற்ற வச்சு பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அந்த பவர் பிளான்ட்டை தாண்டினதுமே பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா, அதாவது நார்மலான ஃபாரஸ்ட் ஏரியாவாக இருந்துச்சு. அந்த ஏர்பின் பென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. கொஞ்சம் தூரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட்டில் வந்து ஏன் இந்த ரூட்டில் வந்தீங்கன்னு கேட்கல எங்களை. பட் எங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் உங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன பேர், அதை மட்டும் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிட்டே வந்தோம். ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக தான் இருந்துச்சு. பட் ஒன்ஸ் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹில்ஸை இறங்கி முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா செம பசி. ஹோட்டலில் சாப்பிட்லாமா இல்லை நம்மளே சமைச்சு சாப்பிட்லாமான்னு யோசிக்கிறப்ப சரி சமைச்சே சாப்பிட்டுறோம், இன்னும் இவ்வளோ டைம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் உட்காந்து குக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லா ஃபன்னாக போச்சு இந்த ட்ரிப்பு.
ரெண்டு ரெண்டு பாருங்க, நாங்கள் எத்தனை சிலிண்டர் பார்த்தாம கடைசியாக அடுப்பில் இறங்கிட்டோம்.
எத்தனை விசில் விட்டுருக்க?
அங்கே இருக்கிற இங்கே இருக்கிற கல்லை பொறுக்கி அடுப்பு மூட்டியாச்சு. இது ஓலை, அது குழம்பு. இவர் வந்து சிக்கன் என்னது சிக்கன் சுக்கா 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 சிக்கன் ஏதோ ஒன்று ரெடி பண்ணுறதா உட்காந்துக்கிறாரு.
சுக்கா சுக்கா சிக்கன்.
அது 2 விசில் வந்துச்சுங்க, இன்னும் ஒரு 3 விசில் வந்து எடுத்துடலாம்.
சரி, அணைக்காதடா. இல்ல, நீ வேகமா பண்ணா வேகமா எரியும், லைட்டா விட்டுனா அணைஞ்சிரும். அப்படியே விடு.
இங்க இருந்து கொஞ்சம் வெளில தள்ளு.
மச்சான், நீ அந்த இதை போய் பாரு.
அங்கே சமைச்சிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இடத்தோட ஓனர் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அவர் எதுவும் சொல்லலை. 7 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இருட்டில் தான் உட்காந்து அந்த சிக்கன் குழம்புலாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் சென்னை கிளம்பிட்டோம். கள்ளக்குறிச்சி கிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ட்ரைவ் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ட்ரைவ் பண்ணிட்டு வந்து வீட்டுக்கு நாங்கள் காலையில் ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 7:30 பக்கம். ட்ரிப்போட டோட்டல் எக்ஸ்பென்ஸ் நாங்கள் போட்டது பார்த்தீங்கன்னா பேர் ஹெட் 5500 போட்டோம். பட் அன்வான்ட் செலவு அதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு 7000 ரூபா பக்கம் வந்துருச்சு. ட்ரிப்பு போனோம் அப்படின்னா அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் தான் ட்ரிப்பு, இல்லைன்னா ட்ரிப்பே ஸ்பாயில் ஆயிரும். ஃபைனலாக அந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ தான் ரீசன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி travel vlog plus automobile updates பார்க்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான ட்ராவல் கண்டென்ட்டில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய்.